Vakvathini education YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 11th standard தமிழில் ஃபஸ்ட்டு மிட்டமுக்குரிய முக்கியமான கொஷின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மெமரி பாடல் வந்து மனப்பாட பாட்டு வந்து படிச்சுக்குங்க. அடுத்து இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உயிர் இரு மெய்யிரு இந்த விளக்குக்கு இந்த கொஷின் வந்து நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அந்த கொஷினை வந்து நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் புக் பேக்கில் பார்த்தீங்கன்னா வந்து குருவினால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் படிச்சுக்கோங்க. அப்புறம் தேர்டு வந்து படிச்சுக்கோங்க. தேர்டு அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து கொஷின் வந்து படிச்சுக்கோங்க. சிறுவினால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் கொஷின் வந்து படிச்சுங்க. ஃபஸ்ட் கொஷின் நிறைய தடவை வந்து கேட்டிருக்காங்க. அந்த கொஷின் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெடுவினால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் கொஷினும் செகண்ட் கொஷினும் படிச்சுங்க. செகண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின், நிறைய எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் அது ரொம்ப நல்லா வந்து படிச்சுக்குங்க. இந்த பாடலும் வந்து வந்து நல்லா படிச்சுங்க. இதுவும் வந்து எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க, இதையும் படிச்சுக்குங்க. புணர்ச்சி விதி தந்து விளக்குக்கு இந்த கொஷினும் வந்து படிச்சுக்குங்க. செகண்ட் லெசனில் பார்த்தீங்கன்னா வந்து குருவினால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் கொஷின், செகண்டு, தேர்டு, அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் சிறுவினால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு கொஷின் படிச்சுக்குங்க. அப்புறம் தேர்டு, ஃபோர்த்து ஃபஸ்ட்டு படிச்சுக்குங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நிறைய கொஷின் பேப்பரில் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்து படிச்சுக்குங்க. அடுத்து வந்து நெடுவினால் பார்த்தீங்கன்னா வந்து நெடுவினால் வந்து செகண்ட் கொஷினும் தேர்டு வந்து படிச்சுக்குங்க. செகண்டு தேர்டு ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின் தான். இதுவுமே வந்து ரிப்பீட்டடாக அடிக்கடி வந்து கேட்டிருக்காங்க. இந்த குறுந்தொகை பாடலும் வந்து படிச்சுக்குங்க. இதுவும் வந்து ஒரு சில எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. தேர்ட் லெசனில் பார்த்தீங்கன்னா வந்து இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்புக்கள் எத்தனை அந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து குருவினால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து இது நாலுமே வந்து படிச்சுங்க. ஏன்னா இது நாலுமே வந்து அடிக்கடி வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது சிறுவினால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் கொஷினும் செகண்ட் கொஷினும் படிச்சுக்கோங்க. அடுத்து தேர்ட் கொஷின் வந்து படிச்சுக்குங்க. நெடுவினால் பார்த்தீங்கன்னா செகண்டும் தேர்டும் வந்து படிச்சுக்குங்க. இதில் வந்து செகண்ட் கொஷின் வந்து நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா வந்து வல்லினமைகளை இட்டும் நீக்கியும் எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கேட்டிருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. அடுத்து திருக்குறளில் பார்த்தீங்கன்னா எல்லா மெமரி திருக்குறளும் வந்து எல்லாமே நல்லா படிச்சிங்க. ஏன்னா எது வேணாலும் கேட்கலாம் அதில் திருக்குறள். ஆனால் கன்ஃபார்மாக வந்து அதில் திருக்குறள் வந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும் திருக்குறள். அதில் எல்லாமே வந்து படிச்சுக்குங்க. இதில் வந்து கொஷின் பார்த்தீங்கன்னா வந்து 11th வந்து படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் குருவினால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்த்து கொஷின் மட்டும் படிச்சுக்குங்க. அவ்வளோதான். இதில் வந்து முக்கியமானது வேறு எதுவும் அந்த அளவுக்கு இதில் இம்பார்ட்டண்டான கொஷின் வந்து ஃபஸ்ட் மிட்டமுக்கு வந்து வரலை. ஆனால் வந்து திருக்குறள் கண்டிப்பாக வந்து கேட்குறாங்க. அது வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாமே வந்து படிச்சுக்குங்க. அது இது இவ்வளோ தான் வந்து ஃபஸ்ட் மிட்டனுக்கான போர்ஷன். இதுலேருந்து எல்லாமே வந்து படிச்சுக்குங்க. அது இல்லாமல் வந்து ஒன் வேர்ட் ஆன்சர், மெமரி போயம்லாம் நல்லா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுத வந்து ட்ரை பண்ணிங்கனாவே போதும், நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.